அம்மா ஜெயலலிதா எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஸோ எவ்ரி இயர் கம்மங்காடுல அம்மாவோட பிறந்த நாளுக்கு பிரபாகரன் அவங்களோட தலைமையில் மேட்சை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணிடுவாங்க. எல்லா வருஷமுமே கண்டினியூஸாக நடத்திட்டு வராங்க. ஒரு சூப்பரான டோர்னமெண்ட்டு. ஸோ நிறைய டீமை இன்வைட் பண்ணி ஸோ அம்மாவோட நினைவை போற்றுற விதமாக நிறைய நல்ல விஷயத்தோட டோர்னமெண்ட்டை நடத்துகிறாங்க. வாழ்த்துக்கள். ஸோ இந்த டோர்னமெண்ட்டை தொடக்கி வைக்கிறதுக்காக ஆர் செல்லமணி செஞ்சிரார் மிராஸ் அவர்களும் ஊராட்சி மன்ற தலைவர் சக்தி அவர்களும் மாணிக்கம் அவர்களும் இந்த டோர்னமெண்ட்டை தொடக்கி வைக்க வந்திருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து நிறைய சீஃப் கெஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டுக்கு வர இருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள். ஒரு நல்ல டோர்னமெண்ட்டை முன்னெடுத்திருக்காங்க. ஸோ ஒரு பெரிய விஷயம், அதுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் அண்ணனுக்கு அண்ட் கம்மங்காடு கேசிசி கமிட்டிக்கு.
அப்படியே உள்ள வாங்க.
ஆமாம் ஆமாம்.
வீடியோ இங்கே இருக்கும், வாங்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ரைட், ஓகே.
ஸ்டார்ட் அடிக்கும்.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊதி வைக்கப்படாது. கொஞ்சம் திரும்புங்க, வாங்க
வாங்க உள்ள.
வாப்பா,
இருமாப்ல. அப்படியே இல்லை மாப்ள. ஆ போடுங்க.
இவர் தரேன்றாரு, வாங்கி.
Testing, hello, hello, hello.
Testing.
கொஞ்சம் தலைங்க. ஆ, இங்க பாருங்க.
மேட்சுக்கான man of the match from Raja ஆறு நிலைமையில நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. செகண்ட் ரவுண்ட் மேட்ச்சில் ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாரு சுரேஷ். ஸோ ஹாய் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். நமக்களோட நெக்ஸ்ட் டோர்னமெண்ட்டு கம்மங்காடு. ஆக்சுவலாக third round match, first ball decider match. இதுக்கு முன்னாடி உள்ள மேட்ச்சு நம்ம ஷூட் பண்ணல. அதுக்கு மஸ்டான ரீசன் என்ன அப்படின்னா, இந்த டோர்னமெண்ட்டில் நம்ம கமிட் ஆனது கமாண்ட்ரி பண்ணுறதுக்கு, சீஃப் கெஸ்ட்டை welcome பண்ணுறதுக்காக தான். ஸோ அதனால் எல்லா மேட்சும் நம்மளால் வந்து எடுக்க முடியல. ஸோ கமிட்டியில் இந்த மேட்ச் பர்மிஷன் கேட்டுக்கிட்டு தேர்ட் ரவுண்ட்லேருந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டு உள்ளே வந்திருக்கேன். ஸோ அதனால் முதல் ரெண்டு ரவுண்ட் மேட்ச் எடுக்க முடியல. சா First one first one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் தெளிவாக நின்னாலும் தாண்டி போயிருச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. மணி பேட்ல இருந்து ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட், ஒரு பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் டிஃபென்ஸ் மேட்சர் ஃபீல்டர் கையில் தட்டி விட்டு ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாலா இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். ஒன்றுமே சொன்னதா அனத்ரையான் ஸ்ட்ரைக். தரையோட தரையாக போயிருக்கு.
இது ஒரு அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபாஸ்ட்டாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாலா இருக்கார் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சந்தோஷ். நாலாவது பாலில் பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் ஒய்டு ப்ளஸ் சிங்கிள்.
சிறந்ததொரு பந்து வீச்சு.
அகைன் ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். அங்கே பாலாவை தாண்டிடுச்சான்னு பார்த்தா கைக்கு பக்கத்தில் போணுச்சு, ஆனால் தாண்டி போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பின்னாடி ஃபீல்டர் வந்திருக்காரு தக்காளி.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்லா ஸ்டாப்புங்க.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
சூப்பராக விரட்டி வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன். இந்த ரெண்டு ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இரண்டு ஓட்டங்களா?
முதல் ஓவருக்கு நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட ஜெகன். ஃபர்ஸ்ட் பாலே out of mat no ball போயிருக்கு. First one full toss ball, chance for கேட்சுக்கான வாய்ப்பா.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஆஃப்
நல்லா டேக்கணுங்க முருகன்.
கேட்ச், விக்கெட்.
நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ஜெகன். ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி இருக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
போன பாலும் ஒரு ஓடி சிங்கிள். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா. இதுக்கு முன்னாடி ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு.
சிறந்ததொரு கேட்ச்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரோட விக்கெட்டையுமே இங்கே எடுத்திருக்காருங்க ஜெகன்.
வேல் அருமையான கேட்ச் பிடிச்சிருக்காப்ல.
மணியோட விக்கெட்டை இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் Babu, M S one sports owner. போன பாலும் ஒரு dot ball. Next one again ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பாலோட
அற்புதமாக வீசப்பட்ட பந்து மீண்டும்
போன பாலும் ஒரு எடுப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சுற்றி இருக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
ரெண்டு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க தென்னந்திராயன்பட்டி. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சந்தோஷ். பேட்டில் நிற்க இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு வேலு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் கார்த்திக் லைஃப் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் காலில் தான் பட்டிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து மீண்டும் மீண்டும் டாட் பால்.
சான்ஸ் ஃபார் சிங்கிளான்னு பார்த்தா ரன் ஓடலை, டாட் பாலாக மாற்றிருக்காரு சந்தோஷ். இந்த ஓவரில் முதல் ரெண்டு பாலையும் டாட் பாலாக மாற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
ஃபீல்டர்
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ட்ராப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரியும் போயிடுச்சா?
நான்கு
எஸ் போயிடுச்சுங்க.
பவுண்டரி.
கேட்சுக்கான மிஸ் ஆகி லைஃப் கிடச்சி பவுண்ட்ரியாகவும் இங்கே மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் அடிச்சிருக்காரு. இப்போ தான் ஃபீல்டரை மாற்றி வச்சாங்க, அதே ஃபீல்டருக்கு போயிருக்கு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
பிடிச்சிட்டாருங்க கேட்சை இங்கே தக்காளி. நல்ல டேக்கன். அடுத்த பாலில் அதே பேட்ஸ்மேனோட விக்கெட் பறி போகுது.
விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக பாஸ்ட்டாக போகுது.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா ஃபீல்டர்?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காருங்க.
அவர் ஒரு சிறந்த ஃபீல்டர் வேற.
நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். சிங்கிள்.
ஒரு ஓட்டங்க.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக முறுகி வந்திருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக ஓட்டாங்க ஒரு ரன். மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க தென்னந்திராயன்பட்டி.
விக்கெட் மூன்று.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட முருகன்.
ஒரு ஸ்லோயர் மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா?
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க.
நான்கு.
தேவையான ஒரு பவுண்டரி, வேல்யூபிள் பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும். பாபு பேட்டில் இருந்து வந்திருக்கு.
பவுண்டரி பவுண்டரி
போன பால் ஒரு வெயிட். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை ஸ்டம்பிளே போட்டு கொடுத்துருக்காரு இங்கே முருகா.
போல். அற்புதமான பந்து வீச்சாளர்.
நெக்ஸ்ட் ஒன் தவறாக போடப்பட்ட பந்து பிகைண்ட் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி பாலுக்கு போயிருந்தா ஃபாஸ்ட்டாக விரட்டி போய்க்கிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து நான்காகுமா? பார்ப்போம்.
ஸ்டாப் பண்ணிட்டாங்களா? பவுண்டரி போயிடுச்சா? செக் பண்ணி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வெக்காமே நல்லா பாருப்பா, பார்த்து தெளிவா கொடுங்க.
மூணு ரன் ஓடி இருக்காங்க. செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அம்பேஸ். நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களா இந்த பாலில்? ராஜா இருக்கார் ஃபீல்டர்.
ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
தெளிவான தருவாங்க.
ஒரு ஓட்டம் மட்டும்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பிகைண்ட் ஸ்டம்பில் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போயிருக்காங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. சான்ஸ் ஃபார் அம்பேஸ் கால் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ரெண்டா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க தென்னந்திராயன்பட்டி.
முப்பத்தி நான்கு ரன்கள் அடித்தால் பெருங்கொண்டாவூர்தி அணிகள்.
முப்பத்தி நாலு அடிக்கணும் பெருங்கொண்டான் விடுதி. முப்பத்தி நாலு டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா பாலா சைக்கிளையும் நான் சைக்கிளை சந்தோஷ் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மணி. ஓட்டம்பில் போட்டிருக்கு. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு மணி. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் போயிடறாங்களான்னு பார்த்தா யங்ஸ்டர் ஃபாஸ்ட்டாக போயிருக்காருங்க. சிங்கிள். தொடர்ந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் சந்தோஷ் ஆன் ஸ்ட்ரைக். லோ கேப்டா சூப்பராக போட்டிருக்காருங்க. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக முன்னாடியே குத்திருக்கு பாலு. விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு பாபு. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க எக்ஸ்ட்ரா கவரில். சான்ஸ் ஃபார் டபுளுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போயிருக்காரு. ரெண்டாக விக்கெட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா அம்பேஸ் கால் not out கொடுத்துருக்காங்க. இந்த பால் ரெண்டு ரன். முதல் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். தரையோட தரையாக தான் போயிருக்கு. அனதர் ஒன் சிங்கிள் ஓடிடுவான்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக போயிருக்காங்க. சிங்கிள். சிங்கிளோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க பெருங்கொண்டார் விடுதி. செகண்ட் ஓவர் போட அண்ணாதுரை நல்லா போடக்கூடிய ஒரு பவுலர். சைக்கிளில் பாலா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பாக கேட்சானு பார்த்தா கார்த்தி ஃபீல்டர் நல்லா டேக் ஆனுங்க. அங்கே சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்ல விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு அண்ணாதுரை. ஒன் டவுன் மேட்ச் பண்ணா ஜெகன். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபுல் டாஸ் பால் சிக்கி சார் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா பவுலர் ஃபாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காரு. ரெண்டு பேட்ஸ்மேன்ஸும் ஓட்டாங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஃபுல் ஷாட் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மணி கார்த்தி ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. First dot ball.
Hello hello.
Next one again வெள்ளைக்கு சுத்த பார்த்தாரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அண்ணாதுரை. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. கன்சிடியூட்டாக மூணாவது டாட் பால். மூணு டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு எங்கள் அண்ணாதுரை. ரெண்டு ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க பெருங்கொண்டான் விடுதி. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பன்னெண்டு பந்து.
தொடர் போடா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மணி. ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ராக்கெட் வேகத்தில் கிழிச்சுக்கிட்டு போகுது. சூப்பர் ஸ்டாப்புங்க யங் சார். ஃபாஸ்ட்டாக பிடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
Single. Second one chance for கேட்சான்னு பார்த்தா வாட்டர் டேக்கானுங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, விக்கெட்.
அங்கே சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ ரெடியாக நின்னார் சொல்லலாம் பாலுக்கு. கீப்பர் நல்ல எஃபர்ட்டை போட்டிருக்காரு.
சரியான கீப்பர் அவரு.
பேசணும்னா எங்கள் ராஜா இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச்சில் ஆறுக்கு பதினஞ்சு அடிக்கணுங்கிற நிலமையிலையும் ராஜா தான் மேட்சை வின் பண்ண வச்சார். ஆனால் இங்கே அவரோட விக்கெட் ஃபர்ஸ்ட் பால்லே பறி போகுதா?
அற்புதமான ஷாட். கேட்ச் ஆகுமா சிக்ஸ் ஆகுமா?
எஸ், பிடிச்சிட்டாங்க.
கேட்ச்.
அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துக்கிட்டு இருக்காரு இங்கே மணி.
ராக்கெட்டு மேல போயிடுச்சு. ரொம்ப ஸ்ட்ரைட்டா அங்கிட்டு வரும்னு பார்த்தா அது ரொம்ப மேல போயிடுச்சு.
மேட்ச்சில் கேம் சேஞ்சிங் ஓவர் அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பேசணும்னா எங்கள் தக்காளி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, விக்கெட்.
சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கணுங்க. இந்த ஓவரில் வர்ற மூணாவது விக்கெட் இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு.
ஹாட்டிக்கு விக்கெட்.
ஒரு பக்கமாக நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சந்தோஷ் நான் ஸ்ட்ரைக்லேயே இருக்காரு.
சிறந்ததொரு பவுலர் ஹாட்டிக்கு விக்கெட்.
வர்ற பேட்ஸ்மேன் யாருமே அவருக்கு ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்க மாட்டாங்க.
தனத்திரையம்பட்டி அணி சிறந்ததொரு பந்து வீச்சாளர் ஹாட்டிக்கு விக்கெட் எடுத்துக்கிறார்.
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்தாங்கன்னா ஒரு சேஃபஸ்ட் ஜோனுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பார். ஸோ அடுத்தடுத்த விக்கெட்டையும் இங்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க Thendrampatti. Next one Karthi on strike. Super டெலிவரிங்க. What a yorking லென்த் இங்கே மணி சூப்பராக போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
Dot ball.
Dot ball.
Next one நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் அனதர் ஒன் விக்கெட்டான்னு பார்த்தா எஸ் நல்லா டேக்கணுங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச், விக்கெட்.
இங்கே இந்த ஓவரில் மட்டும் நாலு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு மணி.
இந்த ஓவரில் ஒரு ரன் விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்.
What an over. சூப்பரான ஒரு ஓவர். மேட்ச்சில் கேம் சேஞ்சிங் ஓவர் போட்டு கொடுத்துருக்காரு. ஒரே ரன்னை விட்டு கொடுத்து நாலு விக்கெட் எடுத்திருக்காரு மணி.
மூன்றாவது ஓவரில் ஒரு ரன் விட்டு கொடுத்து
இருபத்தி மூணு அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட் ஓவர் போட குரு போன பால் ஒரு ஒய்டு போன காரணத்தினால ஆறுக்கு இருபத்தி ரெண்டா மாதிரி இருக்குது. சந்தோஷ் ஆன் ஸ்ட்ரைக்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்துருச்சு.
இல்லை, அங்கே ஒரு தடுப்பலால் தடுக்கப்பட்டு
ரெண்டாவும் மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா?
ரன் ஏதும் இல்லை.
இப்படி இருக்க போன பால் ரன்னே ஓடலங்க. அஞ்சுக்கு இருபத்தி ரெண்டா மாதிரி இருக்குது. மறிச்சு பிகைந்த ஸ்டம்பில் அடிச்சுட்டாருங்க.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
இது கண்டிப்பாக பவுண்டரி தாண்டி போயிடுச்சு. தேவையான ஒரு பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே சந்தோஷ் பேட்டில் இருந்து ஒரு பவுண்டரி. நாலு பாலுக்கு பதினெட்டு. மூணு சிக்ஸை கிளியர் பண்ணணும். ஒய்டா நோ பாலாக செக் பண்ணி கொடுப்பாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து அகலப்பந்து.
ஒய்டு போயிருக்கு. நாலு பாலுக்கு பதினேழு. தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு போயிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
பின்னாடி இந்த ஃபீல்டில் நல்ல ஸ்டாப். ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலாக மாதிரி இருக்குது.
ரன் ஏதும் எடுக்க வாய்ப்பில்லை.
போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. திரும்பி இருக்க பாலுக்கு பதினாறு அடிக்கணும்னு நினைக்கிறேன். மூணு பாலுக்கு மூணையும் கிளியர் பண்ணணும். ஒரு ஸ்லோயர் சான்ஸ் ஃபார் ஆறு போனால் மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகுமா?
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
தாண்டிடுச்சுங்க. பவுண்ட்ரியும் போயிடுச்சுங்க.
நான்கு.
ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸு. ரெண்டு பாலுக்கு பன்னெண்டு. மேட்ச் பால் சூப்பராக போட்டிருக்காருங்க இங்கே குரு.
அற்புதமான பந்து வீச்சு, டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு பேட்ஸ்மேனுக்கு இருக்குங்க. நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன், ஒரு செட்டில்டு பேட்ஸ்மேன் நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்துருக்கணும்.
வெற்றிக்கு கடைசி வரை போராடிய பெருங்கொண்டாவூரணி அணியின் சந்தோஷ் அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஸோ அந்த தப்பை பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் இங்கே பெருங்கொண்டான் விடுதி. ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ண முடியல. நல்ல எஃபோர்ட்டுங்க. நிறைய மேட்ச் சந்தோஷ் அவரை பார்த்துருக்கேன், நிறைய எஃபோர்ட்டு போகிறாரு.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் தினதிரையன்பட்டி அணியினர் வெற்றி வாங்கி சூடியுள்ளனர்.
பட் மேட்சை ஏனோ தெரில ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கில் லாஸ் பண்ணுறாங்க. அல்லக் இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக எங்கள் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க தென்னந்திராயன்பட்டி டி நகர் மிரட்டல் அடி.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்ற பெருங்கொண்டாவூரணி அணியினருக்கு எங்களது கம்மங்காடு கேசிசி அணி சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்து.
வாழ்த்துக்கள். போன மேட்ச்சில் கடைசி வரைக்கும் மேட்ச்சில் எஃபோர்ட்டை போட்டு எடுத்துகிட்டு போனார் சந்தோஷ்.
சிறப்பு பரிசு.
அதை பாராட்டி அவருக்காக ப்ரோக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஆல் லக். நிறைய மேட்ச் நிறைய எஃபோர்ட்டு போடுறாரு சந்தோஷ். பட் ரிசல்ட்டு என்ன சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியல. இனி வர்ற மேட்சஸ் நீங்கள் வின் பண்ணால் கம்மங்காடு சார்பாகவும் ஆடுகளம் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். All luck bro.